Hi, hello, praise Lord, welcome to my channel. நான் யோவி. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு ஃப்ரெஷ்ஷான சாங். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். யாரோட சாங்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜே ஜே அண்ணா சாங் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த சாங் பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கே தெரியும், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த புதிய சாங்கை பார்த்து என்ஜாய் பண்ணலாம் வாங்க. Jordan Music SITHAM. ஓ,
சித்தம் உம் சித்தம் அது ஒரு போதும் மாறாது, மாற்றமே இல்ல அது மாறுவதில்ல. சத்தம் உம் சத்தம் உம் சித்தத்தை நினைப்பூட்ட மறப்பதே இல்ல அது மறந்ததே இல்ல.
ஓ
சித்தம் உம் சித்தம் அது ஒரு போதும் மாறாது, மாற்றமே இல்ல அது மாறுவதில்ல. சத்தம் உம் சத்தம் உம் சித்தத்தை நினைப்பூட்ட மறப்பதே இல்ல அது மறந்ததே இல்ல. நான் போகும் பாதைகள் முரண்பாடாயிருந்தாலும் இலக்கிற்கு தடையே இல்ல. திட்டத்தின் மையத்தில் நீர் என்னை வைத்ததால் சறுக்கில்லை முன்னே செல்ல.
ஓ
ஓ சித்தம் உம் சித்தம் அது ஒரு போதும் மாறாது, மாற்றமே இல்ல அது மாறுவதில்ல. சத்தம் உம் சத்தம் உம் சித்தத்தை நினைப்பூட்ட மறப்பதே இல்ல அது மறந்ததே இல்ல.
ஓ வா, செம்மையாக ப்ளே பண்ணுறாங்க வயலின். ஓ
யாக்கோபை போல எத்தனாக வாழ்ந்ததும் யோசேப்பை போல குழியில வீழ்ந்ததும்.
யாக்கோபை போல எத்தனாக வாழ்ந்ததும், யோசேப்பை போல குழியிலே வீழ்ந்ததும்,
வாழ்ந்தவர் வீழ்ந்தாலும் கையில் எடுப்பீர், வீழ்ந்தவர் வாழ்ந்ததாக மாற்றி அமைப்பீர். திட்டம் வைத்தீரே என்னை இஸ்ரவேலாய் மாற்றிட, சித்தம் கொண்டீரே என்னை அரியணையில் ஏற்றிட. உமது திட்டங்கள் தோற்பதில்லை.
Wow.
சித்தம் உம் சித்தம் அது ஒரு போதும் மாறாது, மாற்றமே இல்லை, அது மாறுவதில்லை. சத்தம் உம் சத்தம் உம் சித்தத்தை நினைப்பூட்ட மறந்ததே இல்லை, அது மறப்பதே இல்லை. தரிதனித்தானே தானே. தரத மோசேயைப் போல எகிப்திலே இருந்ததும், தானியேலைப் போல பாபிலோனில் வளர்ந்ததும்,
மோசேயைப் போல எகிப்திலே இருந்ததும், தானியேலைப் போல பாபிலோனில் வளர்ந்ததும்,
வளர்ந்ததின் காரணம் அறிந்து கொண்டேன், வளர்த்தவர் யாரென்றும் புரிந்து கொண்டேன். திட்டம் வைத்திரே என்னால் இஸ்ரவேலை மீட்டிட, சித்தம் கொண்டிரே என்னால் உம் நாமம் உயர்ந்திட. உமது தரிசனங்கள் தோற்பதில்லை.
Oh.
சித்தம் உம் சித்தம் அது ஒரு போதும் மாறாது, மாற்றமே இல்லை, அது மாறுவதில்லை. சத்தம் உம் சத்தம் உம் சித்தத்தை நினைப்பூட்ட மறப்பதே இல்லை, அது மறந்ததே இல்லை.
நான் போகும் பாதைகள் முரண்பாடாயிருந்தாலும் இலக்கிற்கு தடையே இல்லை. திட்டத்தின் மையத்தில் நீர் என்னை வைத்ததால் சறுக்கில்லை முன்னே செல்ல. ஓ ஓ ஓ ஓ அது மாறுவதில்லை. ஓ ஓ ஓ ஓ தனே தானே
ஓ சித்தம் செம்மையாக இருக்குது இந்த சாங் கேட்குறப்போ. உண்மையாகவே வெஸ்டர்ன் வீட்டை சும்மா நச்சு நச்சுன்னு பேஸ் அப்படியே விழுந்துக்கினே இருக்குது இந்த சாங் கேட்குறப்போ. வெஸ்டர்ன் ப்ளஸ் கிளாசிக்கல் ஆட் பண்ணியிருக்காங்க, செம்மையாக இருக்குது இந்த சாங் கேட்குறப்போ. எனக்கு இந்த சாங் ஒன் டைம் கேட்டால் பத்தவே பத்தாது, எனக்கு அகைன் அகைன் கேட்கணும் போல் இருக்குது. ஏன்னா இந்த பாடல் வரிகள் எல்லாமே செம்ம ஆழமான வரிகளாக இருக்குது. நான் இன்னும் வாட்டி கேட்கணும், எனக்கு ஒரு மாதிரி தூண்டிகிட்டே இருக்குது ரிப்பீட்டடாக கேட்கணுன்னு. நான் இந்த வீடியோ நான் கேட்க போகிறேன். ஒன்ஸ் இந்த வீடியோ நான் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சித்தம் வீடியோ சாங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னா என்னுடைய வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன். நீங்கள் ஒரிஜினல் வீடியோக்கு போய் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோ சந்திப்போம். Thank you so much.
ஓ ஓ ஓ ஓ அது மாறுவதில்லை.